மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் ப- பத்மா பேசுகிறேன். முதல் வீடியோ அனுப்பியிருந்தேன். அதை பார்த்து நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அந்த ஆதரவு எனக்கு மிக்க நன்றி. இப்போ அந்த முதல் கட்டமாக அந்த மிளகா பாருங்கள், வத்தலை பாருங்கள். நல்ல தரமான வத்தலை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வத்தலை இப்போ நான் நான் காய போடுறேன் பாருங்கள். வத்தலை நல்லா காய போடணும். நல்லா வத்தலை காய போட்டு எடுத்து மசாலா சாமான்லாம் சேர்த்து பொடி பண்ணணும். அது மலர்கொடி பொடி தெடி ரெடி ஆயிரும். நீங்கள் எனக்கு பொடி வேணும்னு சொன்னீங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சில்லறையாகவோ மொத்தமாகவோ நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். இதை நன்றி. சிறிதளவு எடுத்திருக்கோம் தேவைக்கேற்ப. சோம்பு, மிளகு, மஞ்சள், வெந்தயம், சீரகம், அரிசி, துவரம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு, மல்லி, உளுந்து, செய் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கிறணும். இப்போ நான் உங்களுக்கு சிறிதளவு எடுத்து இப்போ வறுத்து காமிக்கிறேன் பாருங்க. இருக்கும் பொன்னிறமாக வறுக்கணும். நிறைய சரக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அதுக்கு தக்கன சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிறிதளவு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நம்ம சிறிதளவு தான் எடுத்திருக்கோம். பாருங்க, வறுக்கையில் கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. அப்போ தான் பொடி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்தா தான் பொடி நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம இதுக்கு முன்னால் மஞ்சள், உளுந்து, மல்லி, எள், பருப்பு வகைகள் எல்லாமே சிறிது காய போட்டு வச்சுருக்கணும். காய போட்டு வச்சா தான் பொடி கெடாது. காய போட்டு வச்சதை தான் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு இப்போ செய்முறை காமிக்கிறேன் பாருங்க. நல்லா செவக்க வறுத்ததும் எல்லாமே எல்லா ஐட்டத்துமே லேசாக வறுத்துடணும். பாருங்க, நல்லா இது வறுத்துருச்சு. இப்போ இதை நம்ம கொட்டுறோம்.
அடுத்து துவரம் பருப்பு வறுக்கிறோம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிருக்கக்கூடாது, கருகக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக கிண்டுனா தான் ஒரு ஸ்டாப்பில் வறுபடும். சிகப்பாகவும் நல்லா இருக்கும், மணமாக இருக்கும், பொடி வாசமாக இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் வறுத்தா கெடாது. பாருங்க, இப்போ கடுகு வறுக்கிறோம். கடுகு வறுக்கும்போது ஒத்தாப்பில் வறுத்து கிண்டி நல்லா க பொரியணும். அப்போ தான் பொடி வந்து நல்லாயிருக்கும், இல்லைன்னா பொடி கசக்கும். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். பாருங்க, இப்போ சத்தம் கேட்குதா? நல்லா பொரியணும். கடை சத்தம் கேட்குதா பாருங்க. அப்படி நல்லா ஒன்று போல வெடிச்சிடும், நல்லா பொரிஞ்சிடணும். அப்போ தான் பொடி கசக்காது. பாருங்க, நல்லா சத்தம் கேட்குதா பாருங்க. துவரம் பருப்பு வறுத்துட்டோம். துவரம் பருப்பு வறுத்துட்டோம். வெந்தயம் பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு பொரிஞ்சிருச்சு. கடுகு வறுத்துட்டோம். இப்போ நம்ம மல்லியை போடுறோம். இந்த வெந்தயமும் கடுகு மாதிரி நல்லா செவக்க நல்லா பொரியணும். நல்லா சட சடன்னு சத்தம் கேட்கணும், நல்லா கருகக்கூடாது. மல்லியும் நல்லா சூடு ஏறினாலே மல்லியை கொட்டிடணும். மல்லி வந்து கருகக்கூடாது, வாசனை போயிடும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த சூடு நல்லா ஏறிடுச்சு. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறதுங்க. இந்த பாருங்க, வெந்தயம் வெந்தயம் நல்லா சட சடன்னு சத்தம் கேட்குது பாருங்க. வெண் மல்லி அவ்வளோதான் வறுக்கணும். சோம்பு சோம்பு பாருங்கள், சோம்பு சீரகம்லாம் சூடு ஏறினாலே நம்ம போட்டுறணும். சோம்பு சீரகம்லாம் ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. இப்போ நம்ம சீரகம் வறுக்கிறோம். சீரகமுமே சூடு ஏறணும். மல்லி சீரகம் சோம்புலாம் சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது. அப்போ தான் பொடி நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயத்தை பொரிய விடணும். கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் கொஞ்சம் செவக்க வறுக்கணும். ஆனால் வறுக்கிறதுக்கு முன்னாலே எல்லா பொருளையுமே கொஞ்சம் காய வச்சு எடுத்தால் இன்னும் நீங்கள் நல்லா கெடாமல் நல்லா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம வறுத்துட்டோம். மிளகை வறுக்கிறோம். மிளகுமே சூடு ஏறினா போதும்.
ஆ சொல்லுங்கள்.
வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ மிளகு மிளகு வறுக்கிறோம். நான் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு செஞ்சு கொடு பார்க்குற செய்முறைக்காக தான் நாங்கள் இப்போ சிறிதளவாக எடுத்து செய்கிறோம். அதிகமாக செஞ்சால் அதை அதிகமாக சரக்குகளை போட்டு இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிறணும். மிளகு சூடு ஏறிடுச்சு, வறுக்கிறோம். அரிசி எதுக்கு நம்ம போடுறோம்னா குழம்பு வந்து திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அரிசிக்கு. அந்த காலங்களில் கொஞ்சம் அரிசி போட்டு தான் அந்த குழம்ப தயார் பண்ணியிருக்காங்க, பொடி தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ நாற்பது வருஷமாகவே நாங்கள் இந்த அரிசி சேர்க்கறதுனால தான் பொடி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம நிறைய பொடி போட முடியாது. இருக்குது அஞ்சு ரூபா பாக்கெட்டு, அப்புறம் ஐம்பது கிராம் பாக்கெட்லாம் வாங்கும்போது அவங்க வந்து நிறைய போடுற சூழ்நிலை வரும், குடும்பம் பெரிய குடும்பமாக இருந்தால். அதனால கொஞ்சம் அரிசி சேர்த்தோம்னா குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்க தண்ணியாக இருக்கிற குழம்புலாம் விரும்புதுங்க இல்லை, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிடுதுங்க. அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் அரிசி சேர்க்குறோம். அரிசி நல்லா பொரியணும், ஒன்று சொன்னாப்புல பொரியணும், ஒத்தாப்புல கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, ஒத்தாப்புல கிண்டிக்கிட்டு இருக்கோம்.
இது நம்ம அரிசி வந்து எல்லாருக்குமே பிடித்த உணவு தான். ஆனால் அதை நம்ம பொரித்து சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட்ட யாவும் எல்லாருக்கும் இருக்கும். அது நம்ம வயலில் வேலைக்கு போகும்போது கூட அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பொரியரிசி வறுத்துட்டு வாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. வறுத்து அதை வாயில் போட்டுக்கிட்டே வேலை பார்க்குறது, அழுக்காமல் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த அனுபவம்லாம் இருக்குது. அரிசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் நம்ம. அதனால் அந்த அரிசியை நம்ம இதில் போடுறதுனால இன்னும் உங்களுக்கு பொடி டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த வறுத்துருச்சு, அரிசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா பொருளும் சரக்குக்கு தேவை எல்லா ஐட்டமும் வறுத்துட்டோம். வறுத்துட்டு சிறிது கொஞ்ச நேரம் ஆற வச்சு நல்லா ஆற வச்சு நம்ம அரவைக்கு கொடுத்து விட போகிறோம். இந்த வறுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அரிசி வறுத்துட்டோம். இந்த நம்ம அதை நம்ம கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க.
இனி நம்மளுக்கு அது ரெடி ஆயிடுச்சு. இந்த பொருள்களை எல்லாத்தையுமே ஆற வச்சு நம்ம அரவைக்கு கொடுத்து விட போகிறோம். அடுத்து நம்மளுக்கு பொடி ரெடி ஆயிரும். ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து அதை ரெடி ஆகி இப்போ வந்துடும். வந்தோடனே பேக்கிங் பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். அவங்க அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த பொடி தான் இது. இப்போ பாருங்கள், பொடி எவ்வளோ கலராகவும் நைஸாகவும் இருக்குது. இந்த பொடியை இப்போ நம்ம பேக்கிங் பண்ண போகிறோம். பாருங்கள், இது மலர்கொடி மசாலா பொடி கவரு அரை கிலோ. இதை நம்ம இதை பேக்கிங் பண்ணுறோம். பாருங்கள், தராசு இப்போ ஆன் பண்ணியிருக்கு. ஆன் பண்ணிவிட்டு இப்போ போடுறோம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இல்லைன்னா திரள் திரளாக இருந்து அரைச்சி நைஸு நொறு நொறுப்பாக இதாக இருந்துச்சுன்னா பொடி குழம்புக்கு மிதக்கும். கொஞ்சம் நைஸு நம்மளுக்கு வேணும். பாருங்கள், இப்போ பொடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரை கிலோ, இது வந்து கால் கிலோ மலர்கொடி மசாலா பாக்கெட்டு. பாருங்கள், பொடி வந்து நைஸாக இருந்தால் தான் பொடிக்கு நல்லாயிருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். இது கால் கிலோ பாக்கெட்டு. கால் கிலோ அரை கிலோ ஐம்பது கிராம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இந்த பக்கம் கால் கிலோ போடுறோம். கால் கிலோ போட்டிருக்கோம். அரை கிலோ பாக்கெட்டு கால் கிலோ வந்து ஐம்பது கிராம்.
சுத்தமான முறையில் ஹைஜீனிக்காகவும் நாங்கள் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக ரொம்ப நான் ஹைஜீனிக் பார்த்து தான் நாங்கள் பொடி தயார் பண்ணுறோம். பாத்திரங்களாக இருக்கட்டும், வறுக்கிற பாத்திரமாக இருக்கட்டும், மிளகா காயப்படுற இடமா இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் அவ்வளவு சுத்தமாக பார்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த அரை கிலோ அரை கிலோ போட்டிருக்கோம். இந்த ஐம்பது கிராம் போட்டிருக்கோம். அது நாங்கள் ரெண்டு கிலோவாக இருக்கும். அது கால் கிலோ, இது அரை கிலோ, இது ஐம்பது கிராம். அது அஞ்சு ரூபா அட்டையும் போட்டிருக்கோம். பாக்கெட் இது வந்து அஞ்சு ரூபா. இது போக இந்த தயாரிப்பு போக இங்கே வந்து பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து நாங்கள் வந்து அஜினோமோட்டோவோ கெம் கலரோ சேர்க்கலை. இப்போ உள்ள ஃபுட் கலர் எந்த இதுவுமே சேர்க்கலை. நயம் இதாக தான் நாங்கள் நாங்களே எங்கள் தயாரிப்புலேயே நாங்கள் வெள்ளைப்பூடு இஞ்சிலாம் காய போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் கிரேவி இது அதுவும் அவ்வளோ சுத்தமான முறையில் தயார் பண்ணியிருக்கோம். இது மட்டன். இது மட்டன் குழம்பும் அருமையாக இருக்கும். நம்ம கிராமத்து மக்களுக்கு ரொம்ப பிடித்த இது குழம்பு. இது தெரியாத சமைக்க தெரியாதவங்க கூட மீன் குழம்பை வச்சு தாளித்து குழம்பு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னு குடும்பத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க. இது மீன் வறுவல். இதே இங்கே நம்ம வறுவலில் கலர் சேர்க்கல, கெமிக்கல் சேர்க்கல, எதுவுமே சேர்க்கல. நம்ம வீட்டு தயாரிப்பு மாதிரி குடிசை தொழிலாக தான் நாங்கள் ப பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ காலமாக பண்ணுறோம். இது சாம்பார் பொடி, இடித்த சாம்பார்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கும். ஆனால் சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாங்கள் நயம் பெருங்காயம் எல்லாம் சேர்த்தனால நல்லா வாடையாகவும் மணமாகவும் இருக்கும். நம்மகிட்ட இப்போ எல்லா பொடியுமே இருக்குது. அதை மக்கள் எல்லாருமே வாங்கி நல்லபடியாக அதை இந்த ஐட்டங்கள் போக நயம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தனியாக மல்லித்தூள் இருக்குது, சீரகத்தூள் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட எல்லா அனைத்து பொருளும் இருக்குது. இந்த பொடி உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னா நாங்கள் சிறு சிறிய பொருளாக அதான் இது சில்லறையாகவும் நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா சில்லறையாகவும் மொத்தமாகவும் நாங்கள் கொரியர் சர்வீஸில் அனுப்பி விடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இதை நீங்கள் வந்து இது இவ்வளவு பொருள் இருக்குது, நீங்கள் வாங்கி இப்போ யூஸ் பண்ணி பாருங்கள். மென்மேலும் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.